Hi, hello, this is R G M. S P C Synod of Pentecostal Church அதில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங்கை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்றது நீங்கள் ஏற்கனவே கண்டினியூவாக லைவ் எல்லாம் பார்த்துருந்தா தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, S P C Synod of Pentecostal Church இது வந்து ரொம்ப நாளாகவே என்ன பண்ணுதுன்னா இருக்குது. இதோட இதோட தலைவர் யாருன்னா ஃபின்னி ஜோசப், மாரநாதாவோட தலைவர் தான் இந்த எஸ்பிசியோட ஹெட்டாகவும் என்ன பண்ணுறாருன்னா இருக்கிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். ஓகே, அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்ல. இந்த மீட்டிங்கை பற்றி இப்போ பேசலாம். ஓகே, இந்த எஸ்பிசி இந்த மீட்டிங் யூத் மீட்டிங் என்ன பண்ணுறாங்கன்னா வச்சுருக்காங்க. இது யூத் மட்டும் கோஆர்டினேட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தலைவர் இருக்காங்க. அதனால் இந்த யூத்து மொத்தமாக சேர்த்து, அதாவது தமிழ்நாடு மொத்தமாக சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க இந்த மீட்டிங் வச்சாங்க. அதாவது இந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சு நடக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் மீட்டிங் தான் இது. ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, ஒன்றரை ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய மீட்டிங் என்ன பண்ணலாம்னா நட ஒரு மிகப்பெரிய மீட்டிங் என்ன பண்ணுதுன்னா நடந்தது. அதில் ஒரு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி அறநூறு பேர்கிட்ட என்ன பண்ணாங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அந்த மீட்டிங்கில் என்ன பண்ணாங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. ஓகே, இதில் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோவில் சொல்லணும்னு என்ன பண்ணுறேன்னா ஆசைப்பட்றேன். அது என்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் நடந்த மெசேஜ் மெசேஜ் எல்லாம் எப்படி கொடுத்தாங்க அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு விஷயமும், ரெண்டாவது விஷயம் வந்து சாப்பாடை பற்றியும் அப்புறம் அங்கே இருந்த தங்குற இடங்களை பற்றியும் என்ன பண்ண போகிறேன்னா சொல்ல போகிறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மெசேஜை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். செகண்ட் வந்து அந்த ஃபுட்டை பற்றி என்ன பண்ணுறேன்னா சொல்கிறேன். ஓகே, இந்த ரெண்டாயிரம் பேர்கிட்ட என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு அதுக்கு மேலேயும் ப்ளஸ் அங்கே வேலை செய்கிறவங்க அப்படி இப்படின்னு பார்த்தா கூட ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர்கிட்ட இருப்பாங்க. ஓகே, அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு, தங்குற இடம், பாத்ரூமு, போக்குவரத்துக்கு எல்லாமே, அதாவது நம்ம எங்கே போனாலும் சரி, நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க, ரிட்டன் கூப்பிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னா விட்டாங்க. மீட்டிங் முடிஞ்சோடனே கூப்பிட்டு போய் விட்டாங்க. இப்படியெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா நிறைய என்ன பண்ணியிருக்காங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஜஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு நூறுரூபா பே பண்ணி தான் என்ன பண்ணோம்னா போனோம். இங்கே மூணு நாளைக்கு, அதாவது அந்த மூணு நாளைக்கு நாங்கள் பே பண்ணது எவ்வளோனா வெறும் நூறுரூபா தான். வேறு எந்த செலவும் எங்களுக்கு என்ன பண்ணலன்னா இல்லை. அதே மாதிரி பிளேஸும் வந்து சூப்பராக இருந்தது. அந்த பிளேஸை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த நூறுரூபாவை பே பண்ணி தான் என்ன பண்ணோம்னா நாங்கள் எல்லாமே செஞ்சோம். தங்குற இடமும் சரி, மீட்டிங்கும் சரி, எல்லாத்துக்குமே அட்டன் பண்ணது அந்த நூறுரூபா வச்சு தான் என்ன பண்ணோம் அட்டன் பண்ணோம். ஒரு வேளை நாங்கள் தனியாக ரூம் எடுத்திருந்தோம்னா எங்களுக்கு செலவே ஒரு நாளைக்கு என்ன இருக்குன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட என்ன பண்ணியிருக்கோம்னா வந்திருக்கும். நான் சில பேரை விசாரித்து பார்த்ததில் சில தெரிஞ்சவங்க மூலிமா நான் கேட்டதில் ஒரு நாளைக்கே என்னாச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபா கிட்ட என்னாச்சுன்னா பே பண்ண வேண்டியதாக இருந்தது ரூமுக்கு மட்டும். இருந்தாலும் நாங்கள் தங்கின இடம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லைனாலும் ஓரளவுக்கு என்னாச்சுன்னா கம்ஃபர்டபுளாக என்ன பண்ணுதான் இருந்தது. இப்போ பிளேஸுக்கு பற்றி வரேன். சாப்பாடை பற்றி சொன்னேன். சாப்பாடில் கூட ஒன்றும் முழுசாக சொல்ல, பிளேஸை சொல்கிறேன். பிளேஸை சொல்லிவிட்டு அப்புறமா சாப்பாடு சொல்கிறேன். அந்த சாப்பாடு விஷயத்தை. இந்த பிளேஸ் வந்து எப்படின்னா ஏஜி கேம்ப். ஆக்சுவலி இது வந்து நான் சிட்டிக்குள்ளே இருக்கும்னு தான் நினச்சி போனேன். இது வரையும் மதுரை போனதில்லை. செம்மையாக இருந்தது மதுரை. மொதல் டைம் போனதுனால நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, ஓகே பக்கத்துலேயே எங்கேனா இருக்கும், ஏதாவது நம்மளுக்கு தேவைன்னா நம்ம பக்கத்துலேயே போய் எதுனாலும் வாங்கிக்கலாம், அந்த பிளானில் தான் என்ன பண்ணோம் போனோம். எதுவுமே வாங்கிட்டு போகல. அங்கேருந்து பதினேழு கிலோமீட்டர், அதாவது நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பதினேழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் என்ன பண்ணோம் போனோம். போய் தான் என்ன பண்ணோம்னா அந்த ஊருக்கே என்ன பண்ணோம் போனோம். அந்த ஊர் பேர் கூட என்னென்னா தெரில. ஏன்னா அந்த பில்டிங்கை விட்டே வெளியே வர முடியல. அந்த பில்டிங்கை விட்டு வரணும்னா எப்படியும் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். கேட்டுக்கு மெயின் கேட்டுக்கு வரணும்னாலே ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வரேன். அதனால் நடந்து கூட என்ன பண்ணலன்னா வரல. சுற்றிலும் காடு, பில்டிங் பக்கத்துலேயே என்னென்னா மலை தான். அந்த பில்டிங்கு தான் எண்டே, அதுக்கப்புறம் ஊரே கிடையாது. இயற்கையோடு இயற்கையாக என்ன பண்ணுன்னா கலந்து இருந்தோம். ஏதாவது வாங்கி சாப்பிட்ணுன்னாலும் கடைங்க கூட அங்கே என்னென்னா கிடையில கிடைக்கல இல்லை இல்லை. நம்ம போய் எதனா வாங்கி சாப்பிட்ணுன்னா கூட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி நடந்து தான் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம எதுனாலும் வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருந்தது. நான் ஏன் இப்படி கே எதுவுமே வாங்கி சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு சாப்பாடை பற்றி சொல்கிறேன்னா, சாப்பாடு சூப்பராக இருந்தது. அதனால் வேறு எதையும் சாப்பிட்ணுன்ற எண்ணம் கூட என்ன பண்ணலன்னா வரல. இந்த சில மீட்டிங்லாம் போனால் நம்மளுக்கு சாப்பாடு செட் ஆகுது. உடனே என்ன பண்ணணும்னா எதனா கடைங்களில் போய் ஸ்நாக்ஸ் எதனா வாங்கி சாப்பிடணுன்னு தான் பிளான் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இந்த மீட்டிங் போகும்போது அப்படியெல்லாம் என்ன பண்ணலன்னா ஒன்றும் தோணலை. சாப்பாடும் என்னதுன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா செஞ்சுருந்தாங்க. மூணு நாள் மதியானமும் நான் நான்வெஜ்ஜு தான் இருந்தது. அதே மாதிரி டிஃபன் ஐட்டமு, ரெண்டு வேளை டீ, டீக்கு வந்து ஸ்நாக்ஸு, இதெல்லாம் நம்ம கணக்கு சும்மா நான் ஒரு ஓவராலாக என்ன பண்ணேன்னா நம்ம வீட்டில் செய்கிறது போ போல் ஒரு கணக்கு எடுத்து என்ன பண்ணேன்னா பார்த்தேன். அது பார்த்தா கணக்கு எங்கேயோ என்ன பண்ணுனா போகுது. இதெல்லாம் நம்ம கொடுத்த அந்த நூறுரூபாலாம் என்னென்னலாம் அவங்க செய்யலை. பட் அவங்க எல்லாமே ஒரு பிளான் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காங்க செஞ்சுருக்காங்க. ரொம்ப நாளாக இந்த பிளான் பண்ணி இவ்வளோ பேர் வர்றதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க செப்பரேட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம கொடுக்குற அந்த நூறுரூபா கூட ஒரு பெரிய விஷயமா என்ன பண்ணாதுன்னா இருக்காது. அது ஒரு சின்ன செலவு கூட என்ன பண்ணாது வராது. அந்த மூணு நாள் மீட்டிங்கும் சூப்பராக இருந்தது. ஓகே, அதுக்கிடையில் போக்குவரத்து பஸ்ஸு போய் இறங்கின உடனே எங்கேயும் நம்ம சுற்றலாம் தேவையில்ல. அவங்களே ஒரு பஸ் வச்சுருந்தாங்களே, அவங்களே கூப்பிட்டு போயிட்டு மீட்டிங்கெல்லாம் முடிஞ்ச உடனே அவங்களே ரிட்டர்ன் என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு வந்து விட்டாங்க. அதில் சூப்பர். அது எல்லாமே சூப்பராக என்ன பண்ணியிருந்தாங்க, பிளான் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தங்குற இடத்துலேருந்து குளிக்கிறதுக்கு தண்ணி செலவு எல்லாமே என்னதுன்னா பக்காவாக என்ன பண்ணியிருந்தாங்க, பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒரு குறை அப்படின்னு என்ன பண்ணலாம்னா சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணலாம்னா இல்லை. சின்ன மைனஸ் பாயிண்ட் இருந்தது, அதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் செய்யும்போது இதெல்லாம் நல்லா தெரியல. அந்த ஃபஸ்ட்டு விஷயத்துக்கு என்ன பண்ணுறேன்னா வரேன் அந்த மெசேஜுக்கு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மெசேஜ் ஆ ஊ தாம் தூம்னு கொடுத்துட்டு சாப்பாடில் என்ன பண்ணுவாங்கன்னா சரியாக சாப்பாடு கொடுக்காம, சரியாக தங்குற இடம் கொடுக்காம, அது வரவங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன கம்ஃபர்டபுள் இல்லாமல் என்ன பண்ணால் இருக்கும். அது வந்து இங்கே அவ்வளோக்கு அவ்வளோ இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பாடு, எவ்வளோக்கு எவ்வளோ தங்குற இடம்லாம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததோ அதே மாதிரி மெசேஜும் என்ன பண்ணதான் இருந்தது. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா மெசேஜில் உட்காந்து நான் பார்த்த வரைக்கும் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா எல்லா மெசேஜிலும் என்ன பண்ணாங்கன்னா அட்டன் பண்ணாங்க. ஒரு பர்சன்டேஜ் தான் என்ன பண்ணாங்கன்னா ஜாலியாக என்ன பண்ணாங்கன்னா ரூமில் ரூமில் கூட இல்லை, ஜாலியாக அங்கே தான் சுற்றி இருந்தாங்களே தவிர மற்றபடி யாருமே என்ன பண்ணலன்னா அந்த மெசேஜை மிஸ் பண்ணல. நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா அட்டன் பண்ணாங்க. அது ரொம்ப எனக்கு என்னதான் வித்தியாசம். நிறைய இடங்களுக்கு நம்மளும் மீட்டிங்லாம் போயிருக்கோம். மீட்டிங்லாம் போகும்போது பார்த்தா பாதிக்கு பாதி பேர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா மீட்டிங்கில் உட்காந்துருப்பாங்க. மற்ற பேரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாலியாக ரூமில் இருப்பாங்க, இல்லைன்னா எங்கன்னா சுற்றி பார்க்க போவாங்க. ஆனால் பட் இங்கே அப்படி இல்லை. கொஞ்சம் என்ன இருந்ததுன்னா வித்தியாசமாக என்ன பண்ண இருந்தது. முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பேச்சு அங்கே தொண தொணன்னு பேசுறது அது மாதிரி இல்லாமல் எல்லாருமே அவங்க பேசுகிற விஷயங்கள், அங்கே ஆராதிக்கிற விஷயங்கள் எல்லாமே இருந்தாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சு மெசேஜ் இருந்தது. அஞ்சு மெசேஜ் என்ன பண்ணுதுன்னா இருந்தது. நான் அட்டன் பண்ண வரைக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு மெசேஜ் கிட்ட என்ன பண்ணுதுன்னா இருந்தது. நான் எல்லா மெசேஜிலும் என்ன பண்ணலாம் உட்காந்தேன்னு சொல்ல மாட்டேன். நான் ஒரு ரெண்டு மெசேஜில் என்ன பண்ணேன்னா உட்காரல. மற்ற எல்லா மெசேஜ்லேயும் என்ன பண்ணால் உட்காந்துருந்தேன். அது எல்லாமே என்ன பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபஸ்ட் நாள் வந்து ஜோயல் தாமஸ் அண்ணனும் அதே மாதிரி எஸ்பிசியோட லீடர் என்ன பண்ணாங்க, யூத் லீடரும் என்ன பண்ணாங்க சேர்ந்து தான் என்ன பண்ணாங்க மெசேஜும் ஒர்ஷிப்பும் என்ன பண்ணாங்க நடத்துனாங்க. அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பயங்கரமாக என்ன பண்ணாங்க இருந்தது. ஓகே, ஆல்ட்ரு கால்லாம் என்ன பண்ணாங்கன்னா கொடுத்தாங்க. உண்மையாக அந்த ஆல்ட்ரு கால்லாம் நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னு வந்தாங்க, நிறைய பேர் ஊழியம் செய்கிறேன்னு வந்தாங்க, நிறைய பேர் நாங்கள் வேலை செஞ்சுட்டே மினிஸ்ட்ரி பண்ணுறோம், ஆண்டவரை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணாங்க ஆல்ட்ரு கால் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு ஆல்ட்ரு கால்லாம் நம்ம கேள்விப்பட்டு பல வருஷம், மிஞ்சி போனால் நாலு ஆறு ஆறு வருஷத்துக்கு மேலே என்ன பண்ணிச்சா ஆயிடுச்சு. ஆல்ட்ரு கால் அப்படின்றது ஒரு விஷயமே என்ன ஆச்சுன்னா நிறைய மெசேஜில் இல்லை. ஆனால் இப்போ அந்த விஷயம் நடக்கிறதுன்னும் போது ஒரு வித்தியாசமாக என்ன பண்ண இருந்தது. செகண்ட் நாள் வந்து வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணனும் அதே மாதிரி வந்து ஜான்சன் அவரும் அந்த பாஸ்டரும் என்ன பண்ணியிருந்தாங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணாங்க மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. இதில் ஜான்சன் பாஸ்டர் வந்து என்ன பண்ணாங்க பாதியிலே என்ன பண்ணுறாங்க போயிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணாங்கன்னா வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணனே என்ன பண்ணாங்க எடுத்திருந்தாங்க. அது ரொம்ப அந்த வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணா மெசேஜ் எல்லாம் என்னதுன்னா ரொம்ப அது ஏற்கனவே வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணா மெசேஜ் நிறைய நம்ம கேட்டு வளர்ந்ததுனால இந்த மெசேஜ் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன பண்ண இருந்தது. அந்த மெசேஜ் பற்றி என்ன பண்ணேன்னா சொல்கிறேன். அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க, அதை மட்டும் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, அதனால் அதை ஷேர் பண்ணிடுறேன். கடைசி நாள் வந்து கேப்ரியல் தாமஸ் அண்ணனும் வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணன் ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணாங்கன்னா மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணாங்க மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணன், ரெண்டாவது வந்து கேப்ரியல் தாமஸ் அண்ணன். கேப்ரியல் தாமஸ் அண்ணன் மெசேஜ் எப்போவுமே தெரியும், சாஃப்டாக இருக்கும். பட் இருந்தாலும் வசனங்கள்லாம் மோஸ்ட்லி கேப்ரியல் தாமஸ் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா இதை பற்றி தான், ஜபத்தை பற்றி தான் நிறைய விஷயங்களை என்ன பண்ணாங்கன்னா பேசினாங்க. தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட ஜபங்கள், இதை பற்றி என்ன பண்ணாங்கன்னா பயங்கரமாக பேசினாங்க. ஓகே, நான் வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணா ஒரு விஷயம் சொன்னாங்க, அது நான் சொல்கிறேன்னு சொன்னல, அதை இப்போ சொல்கிறேன். வெஸ்லி மேக்ஸ்வெல் அண்ணா ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை என்ன பண்ணாங்கன்னா சொன்னாங்க, அதை உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன் வாங்க. கிருபை கிருபைன்னு போதிக்கிறாங்க தெரியுமா, இந்த ஹைப்பர் கிரேஸ் கிரேஸ் போதிக்கிறவங்களை பற்றி சொல்ல, இந்த ஹைப்பர் கிரேஸை பற்றி பேசுகிறாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை என்ன பண்ணாங்கன்னா சொன்னார். நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் டூ வீலர் இல்லைன்னா ஃபோர் வீலர் என்ன பண்ணணும்னா இருக்கும். இப்போ அந்த ஃபோர் வீலரை ஓட்டிகிட்டு போகிறது யாருன்னா நம்ம தான் என்ன பண்ணுறோம்னா ஓட்டிகிட்டு போகிறோம். அதில் இன்சூரன்ஸ்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்கும், வண்டி புக்கு ஒன்று இருக்கும், அதே மாதிரி இன்சூரன்ஸ்னு இருக்கும். அந்த இன்சூரன்ஸ் எதுனா தெரியாமல் போய் ஏதாவது நம்ம மோதிட்டோம்னா அந்த இன்சூரன்ஸ் என்ன பண்ணோம்னா கிளியர் பண்ணும். தெரியாமல் மோதிட்டா என்ன பண்ணணும்னா அந்த இன்சூரன்ஸ் பேப்பர் என்ன பண்ணுவோம், அந்த இன்சூரன்ஸ் பேப்பரை வச்சு என்ன பண்ணுவோம், கிளைம் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், வண்டிக்கோ இல்லை நமக்கோ எதனா ப்ராப்ளம்னா இல்லை ஆப்போசிட் டீமுக்கு எதனா ப்ராப்ளம்னா என்ன பண்ணிக்கலாம், அந்த இன்சூரன்ஸை வச்சு என்ன பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். இதே இல்லை நம்ம வேணுமுன்னே அந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் விட்டோம்னா அந்த இன்சூரன்ஸ் அப்படின்றது தான் என்னென்னா கிரேஸ். அதுதான் ஒரு அழகாக என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. இந்த இன்சூரன்ஸ்ன்றது தான் நம்ம என்னதான் கிரேஸ். இது வந்து தெரியாமல் போய் ஏதாவது நம்ம முட்டிட்டோம், இல்லை நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த டைமில் நம்ம வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் என்னதுன்னா இந்த கிரேஸ். அந்த டைமில் நம்மளை காப்பாற்றுறது தான் என்னது இந்த கிரேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த என்ன பண்ணாங்க சொன்னாங்க. இந்த கிரேஸ் இருக்குது இருக்குது, அதாவது இன்சூரன்ஸ் என்கிட்ட இருக்குது இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நேராக எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது வண்டி மேலேயோ இல்லை புளியா மரத்துலேயோ எதுலையாவது ஒன்றுத்தில் விட்டோன்னா என்ன ஆகும்னு நீங்களே நினச்சிக்கோங்க. நிறைய பேர் அப்படி தான், என்கிட்ட கிருபை இருக்குது கிருபை இருக்குது, நான் என்னன்னாலும் செய்வேன் என்னன்னாலும் செய்வேன்னு சொல்கிறாங்க தெரியுமா. அவங்களுக்கெல்லாம் சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி கேட்டுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி பல விஷயங்கள் என்ன பண்ணாங்கன்னா பேசினாங்க. நிறைய விஷயங்கள் என்ன பண்ணாங்க ஷேர் பண்ணாங்க. அது எல்லாமே சூப்பராக இருந்தது. மெசேஜ் எல்லாருக்குமே என்ன பண்ணாங்க யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதில் மைனஸ் அப்படின்னு சொன்னோன்னா எதுவும் அவ்வளோ பெரிய மைனஸ்லாம் என்னெல்லாம் இல்லை. எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் என்ன பண்ணாங்கன்னா கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சின்ன விஷயம் மைனஸ் மாதிரி தெரிஞ்சது, இல்லை சா சாப்பிட்ற இடத்துல ஏதாவது ஒரு ஹெல்ப்னா அது ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய எல்லா விஷயத்துக்கும் என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஹெல்ப் பண்ணாங்க. பேர் இந்த வதந்திகள்லாம் இந்த மீட்டிங் வர்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயம்லாம் பேசினாங்க. அது எப்படின்னா அந்த யூத் மீட்டிங்கெல்லாம் போகாதீங்க, பெண் பிள்ளைங்களெல்லாம் அனுப்பாதீங்க, ஆம்பளை பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா சைட் அடிப்பாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, ரொம்ப நாள் கழித்து நடக்கிற மெசேஜ், ரொம்ப நாள் கழித்து இந்த யூத் மீட்டிங்கெல்லாம் வைக்கிறாங்க, அதனால் உங்கள் பெண்களை பத்திரமா பார்த்துக்கோங்க, யாரும் அனுப்பாதீங்கன்னு சில பேர் என்ன பண்ணாங்க வீடியோ போட்டிருந்தாங்க. நான் கூட பார்த்தேன். சரி, அந்த டைமில் நம்ம எதுவும் பேச தேவையில்ல, மீட்டிங்கெல்லாம் முடியட்டும், முடிஞ்சால் எதனா பேசி போடுவோம் அப்படின்னு நினச்சேன். பட் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே நடக்கலை. நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன பண்ணலன்னா நடக்கலை. பசங்க போய் பொண்ணுங்கிட்ட பேசுகிறது அப்படின்ற விஷயம், சர்ச்சி பசங்க பொண்ணுங்கக்கிட்ட பேசுகிறாங்க ஓகே, வேறு ஒரு சர்ச்சிலேருந்து போய் வேறு ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறது, நம்பர் வாங்குறது, அந்த விஷயங்கள்லாம் நடக்கலை. பேர்லாம் அப்படி இருக்காங்க பொழுது. ஒரு வேளை அவங்க எண்ணத்தில் அப்படி தோணி இருக்கும், அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை அவங்களாம் யூத் மீட்டிங்கெல்லாம் போனால் அப்படி தான் நம்பர்லாம் வாங்குவாங்களோன்னு தெரில. Okay, super. இப்போ நான் இந்த ரெண்டு விஷயம் தான் சொல்லணும்னு நினச்சேன். முதல் வந்து மெசேஜும், ரெண்டாவது வந்து ஃபுட்டு, இந்த எல்லா விஷயத்தை பற்றி, அதாவது தங்குற இடம் எல்லாத்த பற்றியும் சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணுறதா தோணுது. இதை ஓவரெல்லாம் நம்ம பார்த்தா இது ஒரு பெரிய பட்ஜெட்டில் தான் என்ன பண்ணியிருக்காங்க செஞ்சுருக்காங்க. ஒரு சின்ன பட்ஜெட்லலாம் ஒரு சின்ன விஷயம்லாம் பண்ணல, இது ஒரு பெரிய பட்ஜெட்டில் தான் என்ன பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், அந்த மூணு நாள் மீட்டிங்கில் எதுவும் காணிக்கை நீங்கள் எதுவும் எடுக்கலையா அப்படின்னா, எடுக்க வேணாம் அப்படின்ற முடிவில் தான் என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே இருந்தாங்க. பட் வந்து கடைசி நாள் மட்டும் ஒரே ஒருத்தர் ப்ரெஷர் பண்ணதுனால அது என்ன பண்ணாங்கன்னா எடுத்தாங்க. ஒரே ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எடுங்க, பசங்கள்லாம் கொடுக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க, அதனால் எடுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் என்ன பண்ணாங்கன்னா எடுத்தாங்க. இதில் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தங்கள் சொந்த உழைப்புனால என்ன பண்ணியிருக்காங்க செய்திருக்காங்க. தங்கள் வேலையில் செய்து அந்த பணத்தை வச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க இந்த எஸ்பிசி இந்த யூத்துன்றதை என்ன பண்ணியிருக்காங்க நடத்தியிருக்கு. ஓகே, இந்த மீட்டிங் வச்ச ஒரே ஒரு மெயின் காரணம் என்னென்னா எழுப்புதலை பற்றி தான்.
ஜனங்களுக்குள்ளே எழுப்புதல் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும். ஏன்னா எல்லாருமே என்னென்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இப்போ இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எழுப்புதல் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. அந்த எழுப்புதல்னால் என்னன்னே மறந்துட்டாங்க. அந்த விஷயத்தை என்ன பண்ணலாம், தூண்டி எழுப்பலாம்னு சொல்லி முதல் ஒரு ஸ்டெப்பை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையும் this is R G M Sharaf, bye.